வணக்கம். இன்றைய நாளில் மிகவும் முக்கியமாக பேசப்பட்ட விடயங்களை தான் வந்து நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் தேங்காயினுடைய விலை அதிகரிப்பும் அரிசி தட்டுப்பாடும் தான் இன்றைய நாளில் பரவலாக பேசப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் அதை பார்த்தோம்னா தேங்காயினுடைய விலையானது இருநூற்றி இருபது ரூபா தொடக்கம் இருநூற்றி முப்பது ரூபா வரை விற்பனை செய்யப்படுகின்றது சந்தைகளில். அந்த வகையில் இந்த விலையேற்றமானது மக்களுக்கு மிகவும் அசௌகரியத்தையும் கவலையையும் ஏற்படுத்துவதாக காணப்படுகின்றது. என்றால் சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற ஒருவருக்கு வந்து தேங்காயானது இலங்கையில் வாழ்கிற மக்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக காணப்படுகின்றது சமையலுக்கு. அந்த வகையில் வந்து இருநூற்றி இருபது ரூபாய்க்கு தேங்காய்கள் விற்கப்படுவதனால வந்து வாழ்க்கை செலவு வந்து அதிகரிக்கின்றது. தேங்காயை பயன்படுத்தி நிறைய பல விடயங்கள் தங்கி இருக்கின்றன. பூஜைக்கு பயன்படுத்தப்படுகின்றது தேங்காய், சமையலுக்கு பயன்படுத்தப்படுகின்றது, எண்ணெய்க்கு பயன்படுத்தப்படுகின்றது. இதனால் வந்து தேங்காயினுடைய விலை அதிகரிப்பானது பல பொருட்களின் விலைகளில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. தேங்காயினுடைய விலை அதிகரிக்க போகின்றது. பூஜைக்கு பயன்படுத்தப்படுகின்ற தேங்காயானது குறைய போகின்றது. அதனால் வந்து அதுக்கு மாற்றீடான பொருட்கள் உற்பத்தியாக்க வேண்டும். இவ்வாறான பல விடயங்கள் இந்த தேங்காயினுடைய விலை அதிகரிப்பால் வந்து மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. மேலும் வந்து நாட்டில் முக்கியமான இன்னொரு பிரச்சனையாக காணப்படுகின்றது வந்து இந்த அரிசி தட்டுப்பாடு. இந்த அரிசி தட்டுப்பாடு ஏற்பட போகின்ற நிலை காணப்படுவதாக பலராலும் கருத்துக்கள் வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றன சமூக வலைத்தளங்களில். அந்த வகையில் அதனை குறைக்கும் முகமாக தற்போது வந்து லங்கா சதோச நிறுவனத்தால் வந்து ஒரு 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 நுகர்வோருக்கு, அதாவது வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஐந்து கிலோ நாட்டு அரிசியை வந்து வழங்குவதாக தீர்மானித்துள்ளார்கள். மேலும் வந்து தேங்காய்கள் மூன்று வழங்குவதாகவும் இன்றைய நாளில் வந்து அதனுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் ஒரு ஆளுக்கு ஐந்து கிலோ நாட்டரிசி இருநூற்றி இருபது ரூபா படியும் தேங்காயும் வந்து மூன்றும் விற்பனைக்கு செய்யப்படுகின்றது, கொடுக்கப்படுகின்றது. இதனால் வந்து தட்டுப்பாடு வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அதற்கடுத்ததாக ஒரு கிலோ இந்திய வெங்காயத்தின் விலை ஐநூறு ரூபாய் முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாகவும், பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய பெரிய வெங்காயத்தின் விலை கிலோ ஒன்றுக்கு நானூறு முதல் நானூற்றி ஐம்பது வரை அதிகரித்துள்ளதாகவும் காணப்படுகின்றது. இதனால் வந்து மக்கள் வந்து பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்தி, ஏனென்றால் வந்து சமையலுக்கு மிக முக்கியமாக தேவையானது அரிசி, தேங்காய், மற்றது வந்து இந்த வெங்காயம். இந்த மூன்றுன்ற விலையும் அதிகரித்ததால் வந்து வாழ்க்கை செலவு வந்து அதிகரித்திருக்கு. ஆனால் வருமானம் அதே மட்டத்தில் தான் இருக்கின்றது. அதனால் வந்து சாதாரண நடுத்தர மக்களும் வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களும் தான் வந்து இதில் அதிகளவாக பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையில் இந்த விலைகள் வந்து சற்று குறைவடைந்து காணப்படுமே ஆனால் மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வந்து வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு தேவையான உணவுக்கான விலைகள் அதிகரிக்கப்பட்டிருப்பது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது.
இதைத்தான் வந்து நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் வந்து இந்த விலை அதிகரிப்பானது எல்லாராலையும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. முன் பொருள் நாடு வந்து பொருளாதாரத்திலிருந்து கொஞ்சம் மீண்டு கொண்டு வரைக்க வந்து விலைகள் எல்லாம் குறைக்கப்பட்டு கொண்டிருக்கணும். ஆனால் இப்போ தற்போது வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் வந்து மக்கள் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த அந்த தகவலை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். நன்றி. ஆர்ஜே இந்து.